வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடியாக இருந்த நாட்டின் அந்நிய கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்தி நான்கு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களில் விடுமுறையை ஒட்டி ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக வெடிப்பு மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமேஸ்வரம் காசி இடையே கட்டணமில்லா ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அரசு இசைப்பள்ளியில் நடப்பு கல்வியாண்டு முதல் மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை நானூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் வருகின்ற பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ள கூட்டு இராணுவ பயிற்சியில் இந்தியா பங்கேற்கிறது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்ததால் பத்து நாட்களுக்கு பிறகு ஒகேனக்கல் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அம்மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பஞ்சாப் மாநிலத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயும் இமாச்சல பிரதேசத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி காத்மாண்ட் இடையே விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தில் பதற்றம் நிலவி வருவதால் இந்தியர்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண்களை இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் காவலர் தின கொண்டாட்டம் மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை நடைபெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று எண்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோவை ஈசா மையத்திற்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று ஓசூரில் நடைபெறும் முதலீட்டாளர் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, ஈரோடு, தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றார். கார், டூ வீலர் விலை குறைப்பு எவ்வளவு என்பது விளம்பரம் செய்ய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.
தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வை இனி ஆண்டிற்கு இரண்டு முறை டெட் தேர்வை நடத்தவும் தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதியன்று திருச்சியில் தனது முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை நான்கு வழித்தட உயர்மட்ட மேம்பால பணிகளை ஆய்வு செய்தார் அமைச்சர் எ வ வேலு அவர்கள். பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பயனாளிகளுக்கு இருநூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு பாராட்டு விழா நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் வெளிப்படையான பொருளாதார நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த நிவாரணம் அளிக்க திட்டம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்று அம்மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பஞ்சாபில் மழையால் சேதமான விவசாய நிலங்களுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக பஞ்சாப் அரசு அறிவித்துள்ளது. விருகம்பாக்கம் கால்வாயில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாருதல் உள்ளிட்ட மேம்பாட்டுப் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் மிகவும் உறுதியாக உள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை கட்டடத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். டெட் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு திட்டம் மற்றும் வடிவமைப்பு ஆலோசகரை தேர்வு செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. உலக இயன்முறை மருத்துவ நாளையொட்டி இயன்முறை மருத்துவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி, இங்கிலாந்து பயணம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பினார். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி எட்நூத்தி பத்து பட்டதாரி ஆசிரியர்களில் எண்பத்தி மூன்று பேர் வேலூர் மாவட்டத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னையில் வருகின்ற பத்தாம் தேதி மனிதநேய விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மிசோரம் மற்றும் மணிப்பூர் மாநிலங்களுக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் விநாயகர் பூஜையில் வைத்த லட்டு இரண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனதாக தகவல் வெளியாகியுள்ளது. வீட்டு மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய புதிய நடைமுறையை மின்வாரியம் அறிவித்துள்ளது. விஐடி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பங்கேற்றார். தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இங்கிலாந்து வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். தூத்துக்குடி வின்பாஸ்ட் நிறுவனத்தில் கார்கள் விற்பனைக்கு தயார் என்றும் V F six, V F seven கார்களின் விலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறந்த நண்பர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டியல் காணிக்கையாக நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஓதுவார் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் ஆறு அணைகளில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. கால்நடை பராமரிப்புத் துறையில் கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்க பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அதிபர் மெக்ரானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.